செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். சனிக்கிழமை இன்று நிறைய பேர் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக ஒரு சில ஸ்கூலில் வச்சிருப்பாங்க. யாரெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான்ப்பா, லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திங்கக்கிழமை லீவ் இருக்கா இல்லையா, இதுதான் பார்த்தீங்கன்னா பலருக்கும் டவுட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. போகி 13ஆம் தேதி திங்கக்கிழமை உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்கூல்ஸில் நேற்று நான் வீடியோ போட்ட வழியில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். ஒரு 100ல் ஒரு 15% பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் எனக்கு லீவ் ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மீதி இருக்கிற 85% பார்த்தீங்கன்னா எனக்கு லீவ் இல்லை ப்ரோ, வெறும் 8 நாள் தான் லீவு, 7 நாள் தான் லீவு, 6 நாள் தான் லீவுன்னு சொல்லி பாருங்க ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கப்பா. ஒவ்வொருத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் மாறுதுன்னு நினைக்கிறேன். பட் 6 நாள் லீவ் வந்து மேண்டேட்டரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு 6 நாள். அதுக்கப்புறம் 7 நாள் 8 நாள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அதை பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Gowtham Media 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? கண்டிப்பாக 6 நாள் லீவு. அப்புறம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் லீவு. மொத்தம் 7 நாள் லீவு கன்ஃபார்ம், ஓகேவா? 8வது நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை நீ ஒரு ஸ்கூலில் வச்சிருப்பாங்க. அண்டு திங்கக்கிழமை போகி அன்னைக்கு ஸ்கூல் லீவ் இருக்கா இல்லையா, இதுதான் பார்த்தீங்கன்னா பலருக்கும் கேள்வியாக இருந்துட்டு இருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஏன் லீவ் இன்னும் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் என்று கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வேணால் பள்ளி வேலை நாட்கள் பண்ணால் கம்மியாயிடுச்சு. போன மாதம் பார்த்தீங்கன்னா ரெயின் லீவ்லாம் விட்டு ரொம்ப நாள் லீவ் விட்டாங்க இல்லையா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஈடுகட்டுறதுக்கோசரம் பண்ணால் இந்த மாதிரி ஸ்கூல் லீவ்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, லீவ் ஆனது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுலாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆல்ரெடி அரையாண்டு தேர்வே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோசரம் பண்ணால் பலரும் பண்ணால் கோரிக்கை வச்சாங்க இல்லையா. ஸோ ஜனவரி 2ஆம் தேதி திறக்காம ஜனவரி 6ஆம் தேதி திறக்க கோரிக்கை வச்சாங்க. பட் பார்த்தீங்கன்னா பள்ளி வேலை நாட்கள் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கனால அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை லீவ் விடாமல் 2 நாள் ஸ்கூல் வச்சுட்டு அதுக்கப்புறம் சனி ஞாயிறு லீவ் விட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் அன்றைக்கி அதே ஆல்ரெடி ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க வெள்ளிக்கிழமை, ஓகேவா? ஸோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஸ்கூல் லீவ் அந்த ஸ்கூல் லீவே கிடையாது. பட் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டுட்டு அந்த நாட்களை பார்த்தீங்கன்னா ஈடுகட்ட அடுத்த வாரம் சனிக்கிழமை பள்ளிகள் இயக்கப்படும் என்று சொல்லிட்டாங்க, ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ திங்கக்கிழமை உங்களுக்கு போகி அன்றைக்கி ஸ்கூல் லீவ் இருக்காமா இருக்காதான்னு கேட்டிங்கன்னா ஆஃப் டே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சில ஸ்கூல்ஸ்லாம் சில ஸ்கூல்ஸ்லாம் லீவாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில ஸ்கூல்ஸில் ஃபுல்லாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக சொல்லவே வேணாம், ஃபுல்லாக இருக்கும். பட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஃப் டே மட்டும் ஸ்கூல் வைக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஆஃப் டே லீவ் விட வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதுக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு சண்டேக்குள்ளே வரலாம். மண்டே மார்னிங்ல வர வாய்ப்பே கிடையாது. ரெயின் லீவ் மாதிரி மார்னிங்லாம் நியூஸ் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. மண்டேலாம் வரவே வராது. வந்தால் இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு ஆஃப்டர்நூன் ஈவினிங்குள்ளே வந்துடும். ஒரு 6 மணி 7 மணிக்குள்ளே, சண்டே 7 மணிக்கு மேலே தான், 7 மணிக்கு மேலே வர வாய்ப்புகள் இருக்குது. 7 மணிக்குள்ளே தான் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரும் சரி, நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, அதுக்குள்ளே முடிவு பண்ணி சொன்னால் மட்டும் தான் உண்டு. அதுக்கப்புறமும் வரலைன்னா அவ்வளோதான்ப்பா, அதுக்கப்புறம் வராது உங்களுக்கு, ஓகேவா? ஓகேப்பா, 1 to 9த்துக்கு அதான்ப்பா இந்த லீவ் ஆனது. எக்ஸ்ட்ரா லீவ் விட்டால் திங்கக்கிழமை லீவ் விடுவாங்க. பட் மேக்ஸிமம் 10th 11 12த்துக்கு லீவ் விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போது இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் 12த்துக்கு அவ்வளோதான். ப்ராக்டிகல் வந்துச்சுன்னா முடிஞ்சு. ஃபஸ்ட் டிவிஷன் செகண்ட் டிவிஷனா டக்கு டக்குன்னு நாள் போயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிகல் வந்துடும். ப்ராக்டிகல் முடிஞ்சோடனே நீங்கள் 12th public exam போயிருவீங்க. அதுக்கப்புறம் 11th அடுத்த நாளே வருவீங்க. 10th பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் கழிச்சு ஒரு வருவீங்க, ஓகேவா? மார்ச் எண்டில் வருவீங்க 10th, அவ்வளோதான்ப்பா. ஸோ நாள் டக்கு டக்குன்னு போயிடும். 12th பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லைஃபே முடிக்க போகிறீங்க. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க. எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் போய் அடிபட்டுக்காதீங்க. எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. All the best. So 10th 11 12த்துக்கு நம்முடைய சேனல்ஸாக வீடியோ கொடுப்போம். அதே போல் 1 to 9த்துக்கும் உங்களுக்கு வீடியோ கொடுப்போம். பட் மேக்ஸிமம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது 10th 11 12th கொடுப்போம், ஓகேவா? ஓகே சில குட்டி, ஸோ that's it நினைக்கிறேன். விஷயத்தை வரையும் ஆல் the பெஸ்ட்பா. லீவ் ஆன்சர் வந்தால் நம்முடைய சேனல்ஸ்மா நான் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.